இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்று புனித மோனிக்கா விழாவை கொண்டாடுகின்றோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 23, இறை சொற்றொடர்கள் 23 முதல் 26 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் வெளி தோற்றத்திற்கு நேர்மையானவர்களாக இறைப்பற்று மிகுந்தவர்களாக காட்சி தந்தன. ஆனால் அவர்களின் உள்ளத்தில் கொள்ளை பொருட்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்பின என்று இயேசு கூறுகிறார். எனவே உட்புறத்தை, உள்ளத்தை முதலில் தூய்மையாக்குங்கள். அன்பார்ந்தவர்களே, இன்று புனித மோனிக்கா விழா. வட ஆப்பிரிக்காவில் உள்ள தகாஸ்தே என்னுமிடத்தில் 331ஆம் ஆண்டு இவர் பிறந்தார். இவர் பாசமும் பக்தியும் இரு கண்களாக கொண்டு வளர்ந்தார். 20வது வயதில் கிறிஸ்தவர் அல்லாத பத்ரிசியூஸ் என்பவருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டார். தன் கணவரால் மிகுந்த துன்பத்தை மோனிகா அனுபவித்தார். தேவையில் இருக்கிறவர்களுக்கு உதவுவது, இறைவனிடம் ஜெபிப்பது போன்றவற்றை காணும் போதெல்லாம் எரிச்சலுற்று பேசும் கணவரால் அல்லலுற்றார். பொறுமை தருமாறு இறைவனிடம் மன்றாடினார். தகாஸ்தே நகரில் உள்ள எல்லா பெண்களும் இவரைப் போல துன்பத்தை சந்திக்கவே செய்தார்கள். ஆனாலும் மோனிகா மகிழ்வுடன் அனைத்தையும் தாங்கினார். கவலைப்படும் மற்ற பெண்களுக்கும் ஆறுதல் கூறினார். இல்லறத்தின் பயனாக அகஸ்தீனா, நவிஜியஸ் என்று அடுத்தடுத்து 2 ஆண் பிள்ளைகளையும் பெர்பத்துவா என்ற பெண் குழந்தையையும் பெற்றெடுத்தார். இவர்கள் மூவருக்கும் திருமுழுக்கு கொடுக்க விரும்பிய போது பத்ரிசியூஸ் மறுத்தார். ஆனால் காலப்போக்கில் மோனிகாவின் ஜெபம் மற்றும் வாழ்க்கை முறையால் ஈர்க்கப்பட்ட பத்ரிசியஸ் கிறிஸ்தவரானார். அதன் பிறகு குறுகிய காலத்திலேயே இறந்தார். மறுமணம் செய்து கொள்ள மோனிகா மறுத்துவிட்டார்.
மூத்தவனான அகஸ்தீனார் அவரே குறிப்பிடுவது போல சோம்பேறியாகவும் ஊர் சுற்றியாகவும் இருந்தார். உயர் கல்விக்காக கார்த்தேஜ் சென்ற அகஸ்தீனார் மனம்போன போக்கில் வாழ்ந்து ஒழுக்கமற்ற வாழ்வால் தம் ஆன்மாவை கரைப்படுத்தினார். மேலும் மணிக்கேய தப்பறையை பின்பற்றினார். மகன் மணிக்கேய தப்பறை பின்பற்றது அறிந்த மோனிகா மகனை வீட்டிற்குள் சேர்க்க மறுத்தார். இருப்பினும் மகனை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். மகனின் நிலை பற்றி கவலை கொண்ட மோனிகா ஆயர் ஒருவரை சந்தித்தார். அந்த ஆயர் கண்ணீரோடு வருகிறவர்களின் குழந்தைகளை இறைவன் அப்படி அழிய விடமாட்டார் என்று கூறி அனுப்பினார். மகன் அகஸ்தீன் இவருக்கு பெரும் செல்வையாக இருந்தார். அவர் மனம் திரும்புவதற்காக தாய் உருக்கமாய் நெடுங்காலம் ஜெபித்தார். தாயை விட்டு அகஸ்தீன் இத்தாலியா சென்றார். தாய் அவரை தேடி சென்றாள். மிலான் நகரில் அவரை கண்டு ஏற்கனவே ஆயரான புனித அம்ப்ரோஸ் என்பவரது முயற்சியால் அகஸ்தீனார் தமது தப்பறையான கொள்கைகளை விட்டுவிட்டு அடுத்த ஆண்டில் அவர் மனம் திரும்பினார். திருமுழுக்கு பெற்றார். சற்று பின் தாயும் மகனும் சில நண்பர்களுடன் ஆப்பிரிக்காவுக்கு புறப்பட்டார்கள். வழியில் தன் மகனது கரங்களில் அவள் உயிர்விட்டாள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தீயவர் திருந்தி வாழ இறைவேண்டல் செய்யும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? தீயவர் திருந்திட தொடர் முயற்சியில் ஈடுபடுகின்றேனா? தீமையை நன்மையால் வெல்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் புனித மோனிகாவை போன்று இறைவேண்டலிலும் தொடர் முயற்சியிலும் ஈடுபடவும், நற்செயல்களை இயல்பாக செய்யவும், தீயவர் திருந்தி வாழ ஜெபிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.